வள்ளுவ பெருந்தகை சொன்னார், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இன்று ஒரு புதிய மொழி நம் மத்தியில் இருக்கிறது. என்ன தெரியுங்களா? செல்லில்லாதவர்கள் எல்லாம் செல்லாதவர்கள். செல்போன், ஸ்மார்ட் போன் எல்லார் கையிலையும். ஒன்று மட்டும் இல்லை, ரெண்டு, ரெண்டு மட்டும் இல்லை, மூணு. நிறைய பேர் மூணு செல்போன் கூட வச்சுக்கிறாங்க. சரிங்களா? அது நல்லதுக்கு தான், நிறைய விஷயங்கள் நல்லதுக்கு தான் இருக்குது. ஆனால் தீமைக்கும் அதிகமாக பயன்படுது. தெரியல உங்களுக்கு? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தெரியாத மாதிரி உட்காந்துக்கிறீங்க. Very good. அப்போ இந்த குட்டி சாத்தான் போல எல்லார் கையிலும் அடக்கமாக இந்த செல்போன் வந்து விட்டது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எங்க பார்த்தாலும் பியூட்டி பார்லர்ஸ், சலூன்ஸ், வேற என்ன இருக்குது, நிறைய எங்க பார்த்தாலும். இவையெல்லாம் எதற்கு? நம்முடைய வெளிப்புற தோற்றத்தை அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும், அட்ராக்டிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆனால் அதற்கு மாறாக, அதற்கு மேலாக ஒன்று இருக்கிறது. என்னது அது? என்னது அது? ஆன்மா. அந்த உள்ளே இருக்கின்ற ஆன்மாவை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், புனிதமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது மிக மிக சொற்ப மனிதர்கள் மட்டும்தான் அதுக்கு முக்கியத்துவம் தருகின்றார்கள். நம்முடைய அன்பு இயேசு சொல்லுகிறார், உலகம் முழுவதும் நீங்கள் ஆதாயமாக்கி கொண்டாலும் உங்கள் ஆன்மாவை இழப்பீர்கள் என்றால் என்ன பலன் என்று சொல்லுகிறார். அதற்கு தான் நம்முடைய புனிதர்கள், மறை போதகர்கள் அவர்களெல்லாம் வந்து நற்செய்தியை பரப்பி அவர்கள் நமக்கு சொன்னது என்னது? நற்செய்தியை நம்புங்கள், ஆன்மாவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எங்கள் அன்பு தந்தை தொன்போஸ்கோ கூட என்ன சொல்லுவார்? ஆன்மாக்களை மட்டும் கொடுங்கள், மற்ற எல்லாவற்றையும் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். உலகமெல்லாம் எனக்காதாயம் என வாழ்ந்தவர் மகிழ்ந்ததில்லை, ஆன்மாவே எனக்காதாயம் என வாழ்ந்தால் கவலை இல்லை. அழியும் செல்வம் சேர்ப்பதா, அழியா ஆன்மாவை காப்பதா, இந்த கேள்விக்கு பதிலாய் வாழ்ந்தவர்கள் அவர்களே நம் புனிதர்கள். பார்த்தீங்களா? அந்தோனியார், இன்று நாம் அவர் மூலமாக பல வரங்களை பெற்றுக்கொள்ள வந்திருக்கின்றோம். அந்தோனியார், மற்ற புனிதர்கள் எல்லாரும் ஆன்மாவை ஆதாயமாக்கி கொண்டவர்கள்.
புரியுதுங்களா? அவர்களெல்லாம் ஒரு காலத்திலே மனிதர்களாக இருந்தவர்கள் தான். மனிதர்கள் தங்களுடைய வாழ்வின் அர்த்தத்தை உணர்ந்து பாவங்களை விட்டுவிட்டு அவர்கள் ஆன்மாவை ஆதாயமாக்கி கொண்டார்கள். எனவே தான் அவர்களை நாம் புனிதர்கள் என்று அழைக்கிறோம். எனவே அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறை வார்த்தையிலே, குறிப்பாக நற்செய்தியிலே இறைவன் பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் மிக வன்மையாக கண்டிக்கின்றார். நீங்கள் வெளி தோட்டத்திற்கு, வெளி ஆடம்பரங்களுக்கு, சட்டத்திட்டங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தருகின்றீர்கள். ஆனால் உங்களுடைய உண்மையான அந்த வாழ்வு எதில் அடங்கியிருக்கின்றது என்றால், உங்களுடைய அந்த அன்பான வாழ்வு, நீதியான வாழ்வு, இரக்கம் நிறைந்த வாழ்வு, இதுதான் உண்மையான வாழ்வு. அதற்கு மாறாக நீங்கள் என்ன பண்றீங்க? சட்ட திட்டங்களை போட்டுக்கொண்டு வெளிப்புறத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு உண்மையானவற்றை நீங்கள் விட்டு விடுகின்றீர்கள். தமிழில் ஒரு பழமொழி இருக்கின்றது, அது ஆங்கிலத்திலும் இருக்கின்றது. குழந்தையை ஒரு தொட்டிலே, ஒரு டப்ல போட்டு குளிப்பாட்ட வைத்துவிட்டு அந்த அழுக்கு தண்ணீரை ஊற்றுவதற்கு பதிலாக குழந்தையை எடுத்து வெளியில் போடுவது என்று ஒரு பழமொழி இருக்கின்றது. நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அதற்கு கொடுக்காமல் நாம் பல வெளி ஆடம்பரங்களுக்கு தான் முக்கியத்துவம் தரோம். புரியுதுங்களா? நம்முடைய உடம்பு இருக்குதுல்ல, இந்த பாடி, அது ஆன்மாவை தாங்குகின்ற ஒரு பெட்டகம், அவ்வளவுதான். அது ரொம்ப முக்கியமானது, அழியாதது எது? ஆன்மா தான். இந்த பாடி என்ன பண்ணுது? செத்து போனா என்ன பண்றாங்க? பாடி தூக்குங்க அப்படின்னு சொல்றான் இல்ல, நாத்தடிக்கும், பாடியை தூக்கு, சீக்கிரம் சீக்கிரம் எடுத்துன்னு போங்க, போய் புதைச்சிருங்க, இல்லை எரிச்சிருங்க அப்படி என்று தான் சொல்லுகிறார்கள். ஆனால் அதற்கு தான் நம்ம நிறைய முக்கியத்துவம் தரோம். கரெக்டா? சாப்பிட்றது, எக்ஸசைஸ் பண்றது, பியூட்டி பார்லருக்கு போறது, சலூனுக்கு போறது, ரொம்ப முக்கியத்துவம் இதுக்கு தான் தரோம். ஆனால் அதில் உள்ளிருக்கின்ற ஆன்மாவிற்கு நம்ம என்ன முக்கியத்துவம் தரோம்? அப்ப அந்த ஆன்மாவை கரைபடியாமல் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? பாவத்தை அகற்ற வேண்டும். பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை அகற்ற வேண்டும். பாவ நாட்டங்களை அகற்ற வேண்டும். இதுதான் மிக முக்கியமானது. அதை விட்டுட்டு நான் எப்படி கோயிலுக்கு போறேன், நான் எப்படி தேர் தூக்குகின்றேன், நான் எப்படி மாலை போடுகின்றேன், எந்த தெரு வழியாக அது போனோம், எப்படி போனோம், இதெல்லாம் இரண்டாம் கட்டம். முதல் முதலாக நாம் யோசிக்க வேண்டியது என்னது? ஆன்மாவிற்கு, ஆன்மீக வாழ்விற்கு மிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அன்பானவர்களே, வெளிவேடக்காரர்களாக இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அதனால்தான் ஆண்டவர் மிக முக்கியமாக நம்ம எல்லாம் படைத்து விட்டு அவர் என்ன செய்கிறார்? நம்முடைய நாசிலே அவர் ஆவியை ஊதுகிறார். அவர் ஆவியை ஊத பிற்பாடு அவர் ஆவியை பெற்றுக்கொண்ட நாம் அனைவரும் புது பிறப்பாக மாறி அவருடைய சாயலை தாங்கி நாம் இருக்கின்றோம். அப்ப அந்த ஆன்மா, அவருடைய ஆவி நம்மிலே இருக்கிறது என்றால் அதை கரைபடியாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? எனவே நாம் நம்முடைய ஆன்மீக வாழ்விற்கு அதிக முக்கியத்துவம் தரணும். ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும், சுவாசிக்க வேண்டும், அதன்படி வசிக்க வேண்டும். ஏனென்றால் இறை வார்த்தை இயேசு, இயேசுதான் இறை வார்த்தை. யோவான் நற்செய்தி அதிகாரம் 1 வசனம் 1 வாசிக்கின்றோம். ஆதியிலே வாக்கு இருந்தது, அந்த வாக்கு கடவுளோடு இருந்தது, அந்த வாக்கு கடவுளாக இருந்தது. அதே நற்செய்தி 1 அதிகாரம் 14வது வசனத்திலே வாசிக்கின்றோம், அந்த வாக்கு மனிதனானார், நம்மிடையே குடிகொண்டார். அதே வாக்குதான் கல்வாரி மலையில தன்னை பலியாக ஒப்பு கொடுக்கும் முன்பு அந்த ரா உணவின் பொழுது, இதோ என்னுடைய உடல், இதோ என்னுடைய ரத்தம் என்று நற்கருணை வடிவிலே நம்மிடம் அவர் வாசம் செய்கின்றார். அப்போ இறை வார்த்தையானவர் யாரு? இயேசு கிறிஸ்து. நம் மத்தியிலே வாசம் செய்கின்ற அன்பான இயேசு கிறிஸ்து நற்கருணை வடிவிலே அவர் வாழுகின்றார். எனவே அன்பானவர்களே, இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும், வசிக்க வேண்டும், அதன்படி வாழ வேண்டும். இரண்டாவதாக, நற்கருணையை தகுதியுள்ள வகையிலே நாம் உட்கொள்ள வேண்டும். மிக முக்கியமானது. சும்மா பூசைக்கு வந்தோம் நன்மை வாங்கணும்னு கிடையாது. புனிதமான ஒரு உணவு, அதற்கு நாம் தகுதி உள்ளவர்களா என்று யோசித்து பார்க்க வேண்டும். எனவே தகுதியோடு திருப்பலியிலே நாம் பங்கு பெற்று தகுதியோடு நம்முடைய அந்த இறைவனுடைய உடலையும் இரத்தத்தையும் நாம் உணவாக உண்ண வேண்டும். சரிங்களா? மூன்றாவதாக, நாம் கடவுளை அன்பு செய்வது மிக எளிது. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம், கண்ணால் காண முடியாத கடவுளை அன்பு செய்வது மிக எளிது. இல்ல, கடவுளை நம்ம பார்க்கிறோமா? ஆனா அவர் அன்பு செய்யறேன்னு சொல்லிட்டு முட்டி போடுவோம், பல்ட்டி அடிப்போம், எல்லாம் செய்வோம். கண்ணால் காண முடியாத கடவுளை அன்பு செய்வது மிக எளிது. ஆனால் உங்கள் கண் முன்னே காணக்கூடிய உம் சகோதர சகோதரிகளை நீங்கள் அன்பு செய்யவிட்டால் நீங்கள் பொய்யர் என்று புனித யோவான் சொல்லுகிறார். அப்போ நம்முடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்ய வேண்டும், மன்னிக்க வேண்டும், இரக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், நீதியை நிலைநாட்ட வேண்டும். இதுதான் இறையரசு. The kingdom of God அப்படின்னா என்ன? இறையரசு என்றால் என்ன? நீதி, அன்பு, இரக்கம், சமத்துவம், சகோதரத்துவம், இதுதான் இறையரசு. இந்த இறையரசின் விழுமியங்களை நாம் கட்டி எழுப்பாமல் தேவையில்லாததுக்கெல்லாம் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது. என்னது? எப்படி நடக்கிறது, எப்படி வர்றது, எங்கே கேண்டில் ஏற்றுறது, எங்கே மாலையை போடுறது, எங்கே சிலுவையை வைக்கிறது, எப்படி தேர் தூக்குறது, எந்த ரோட்டில் ஃபஸ்ட்டு போடுறது, யார் ஃபஸ்ட்டு இழுக்கிறது, இதற்கெல்லாம் நாம் முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு உண்மையாக எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அதற்கு நாம் கொடுப்பதில்லை. இன்று நற்செய்தியின் வழியாக மிக மிக ஆழமாக ஆணித்தரமாக அதிகாரத்தோடு இயேசு நம்மை பார்த்து சொல்லுகிறார். சதுசேயர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் சொன்னது போல நமக்கும் சொல்லுகிறார். வெளிவேடக்காரர்களே, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளே, நீங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதுக்கு கொடுக்கறது இல்லை. ஆனால் சட்டத்திட்டங்களுக்கும் இந்த வெளி வேடத்திற்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு நீங்கள் மனிதர்களை அடிமையாக்குகிறீர்கள். சட்டத்திட்டங்களை நீங்கள் பயன்படுத்தி மனிதர்களை அடிமையாக்குகிறீர்கள். இது அல்ல நான் போதிக்க வந்தது. நான் போதிக்க வந்தது அன்பும் இரக்கமும் நீதியும் சமத்துவமும் சகோதரத்துவமும் தான். உங்களுடைய ஆன்மாக்களை நீங்கள் முதலில் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இறைவனுடைய அரசை தேடுங்கள், மற்ற அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று இறைவன் இன்று நற்செய்தி வழியாக நமக்கு சொல்லுகிறார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையை நாம் கேட்பதோடு மட்டும் இல்லாமல் அது என்ன பண்ணணும்? நம்முடைய உள்ளத்திலே அது செயல்பட வேண்டும். செயல்பட்டு வாழ்க்கையிலே அது வெளிப்பட வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான கிறிஸ்துவ விசுவாச வாழ்க்கையை நாம் வாழ முடியும். புனித அந்தோணியார் மாபெரும் புனிதர், கோடி அற்புதர் என்று சொல்லுகிறோம். அவர் எப்படி ஒரு இவ்வளோ பெரிய புனிதரானாரு? சாதாரண மனிதராக இருந்தவர் தான். ஆனால் அவர் இறைவனுடைய வார்த்தையை செவிமடுத்தார், தியானித்தார், அதை உள்வாங்கினார், அதன்படி நடந்தார். எனவேதான் இன்று ஒரு பெரிய புனிதராக நமக்காக பரிந்து பேசக்கூடிய அந்தஸ்தில் அவர் இருக்கிறார். நம்மெல்லாம் போட்டா கிடைக்குமா? நம்மெல்லாம் போய் கேட்டா கிடைக்குமா? கிடைக்காது. அவங்கெல்லாம் ஏன் அவங்க மூலியமா போகும்போது கிடைக்குது? அவர்கள் இறை வார்த்தையை பற்றி கொண்டார்கள், இயேசுவை ஆதாயமாக்கி கொண்டார்கள், அவங்களுடைய ஆன்மாக்களை ஆதாயமாக்கி கொண்டார்கள். எனவேதான் அவர்கள் இன்று உயர்ந்த இடத்திலே புனிதர்கள் ஸ்தானத்திலே இருந்து நமக்காக பரிந்து பேசுகின்றார்கள். எனவே எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் இதை ஆழமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், சிந்திக்க வேண்டும். வெளி வேடங்களுக்கு, வெளிப்புறங்களுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. நம்முடைய உள் வாழ்க்கை, நம்முடைய ஆன்மா, நம்முடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அனுதினமும் இறைவனுடைய பாதையில நடக்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? பிராக்டிக்கலா என்ன பண்ணணும்? குடும்ப ஜெபம் சொல்லணும், 10 நிமிஷம் சொல்லணும். அரை மணி நேரம், 1 மணி நேரம் டிவி சீரியல் உட்காந்து பார்க்க முடியுது. 10 நிமிஷம் ஜெபம் சொல்ல முடியாது. ஜெபம் சொன்னாக்கா கூச்சமாகுது இல்லை? பையனே கேட்பான், என்னடா எங்கள் அப்பா ஜெபத்துக்கு உக்காண்டாரு, அவர் எப்படி ஏற்பட்ட ஆள்னு எனக்கு தெரியுமே.
எங்க அம்மா ஜெபத்துக்கு உட்காந்துட்டாங்களே, அவங்க வாயில இப்போ ஜெபம் வரப்போதா, அவங்க வாயில என்னென்ன வரும்னு எனக்கு தெரியுமே அப்படி என்று ஒரு கூச்சமா இருக்குதுல்ல நமக்கெல்லாம். அதெல்லாம் விட்டு விட வேண்டும். கூச்சத்தையும் இந்த மாதிரி பயத்தையும் கொடுப்பவன் யாரு? யாரு? சாத்தான். சாத்தானுக்கு இடம் கொடுக்காமல் ஒன்றாக கூடி குடும்பமாக 5 நிமிடம் மினிமம் 10 நிமிடம் ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், இறைவனை புகழ்ந்து பாட வேண்டும். பாடி துதிக்கும் பொழுது நம்முடைய குடும்பம் புனிதமாகும். சாத்தானுடைய தொல்லைகள் பறந்து ஓடும். ஆன்மீக வாழ்க்கைக்கு நாம் என்ன பண்ணுவோம்? முக்கியத்துவம் கொடுப்போம். அதை விட்டுட்டு 24 மணி நேரம் டிவி, சினிமா பாடல்கள், சீரியல் போச்சுன்னா என்ன இருக்கும் அந்த குடும்பத்தில்? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, என்ன இருக்கும்? இந்த மாதிரி சிந்தனைகள் தான் இருக்கும். அப்போ நம்ம எதுக்கு முக்கியத்துவம் தரோம்? ஆன்மீக வாழ்க்கை கிடையாது, உலக வாழ்க்கைக்கு. எனவே இப்படி நாம் வாழ வேண்டும் என்றால் ரொம்ப ரொம்ப கஷ்டம், வெரி டிஃபிகல்ட். ஆனால் ஆண்டவருடைய துணையோடு, அன்னை மரியாளினுடைய பரிந்துரையோடு, உதவியோடு நாம் வாழ முடியும். எனவே இறை வார்த்தைக்கு நாம் செவிமடுத்து நாம் இந்த வார்த்தைகளை வாழ்வாக்குவோம். இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம்.